தொடர்ந்து முஸ்லிம்களை குறிவைக்கும் பாஜக அரசு. பிரச்சாரத்துக்கு போற இடம்லாம் அமித்ஷா மதவெறியை உண்டாக்குறாரா? அப்படி அமித்ஷா என்ன பேசியிருக்காருங்கிறத வாங்க பார்ப்போம். ஜார்க்கண்ட்ல இன்னும் சில தினங்கள்ல தேர்தல் வரப்போறதா இருக்கு. அது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அங்க பிரச்சாரத்துக்கு போன அமித்ஷா என்ன பேசியிருக்காருன்னா, ஜார்க்கண்ட்ல அதிகமா யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா பழங்குடியின மக்கள் தான் வந்து அங்க அதிகமா இருப்பாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜார்க்கண்ட்ல இப்ப கரண்ட்ல ஆட்சி இருக்கிறது பாத்தீங்கன்னா ஹேமந்த் சோரனோட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி, அதுதான் இப்ப ஆட்சியில இருக்கு. ஹேமந்த் சோரன் வந்து முதலமைச்சரா இருக்காரு. அவரோட தலைமையில இப்ப அங்க அரசு இயங்கிட்டு இருக்கு. இப்ப அங்க வந்து அதாவது பங்களாதேஷ்ல இருந்து வந்து முஸ்லிம்களோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு, பழங்குடியின மக்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போயிட்டு இங்க பழங்குடியின மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ஹேமந்த் சோரனோட ஆட்சியில பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம முஸ்லிம்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பங்களாதேஷ்ல இருந்து வந்த வந்தேரிகளான அந்த முஸ்லிம்கள் வந்து இங்க வந்து பெண்களை வந்து வசியம் செஞ்சு அவங்க பக்கம் ஈர்க்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இதை வந்து அவங்க ஒவ்வொரு மாநிலங்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க லவ் ஜிகாத்னு சொல்லுவாங்க, லைக் அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சு தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க. இன்னொரு விஷயமும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசு இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து பழங்குடியின மக்களுக்கு வந்து பாதுகாப்பே இருக்காது, அதனால பாஜக வரணும், நாங்க வந்தா பொது சிவில் சட்டத்தை வந்து இங்க உண்டாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. பொது சிவில் சட்டம் வந்துச்சுன்னா பழங்குடியின மக்களுக்கு நாங்க பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்த மாட்டோம், அவங்களுக்கு வந்து சிறப்பா வந்து நாங்க சலுகைகள் கொடுப்போம், அவங்கள பாதுகாப்போம், எல்லாமே அவங்களுக்கு சிறப்பா பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது பழங்குடியின மக்களே நம்புவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா தொடர்ந்து நிறைய மாநிலங்கள்ல எங்கெங்கெல்லாம் பழங்குடியின மக்கள் அதிகமா வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் பாஜக வந்து தோற்கடிக்கப்பட்டுச்சு. மோடியும் தோற்கடிக்கப்பட்டார், அமித்ஷா அவங்களோட பாஜக கட்சி அவங்க இடமே கொடுக்குற பழங்குடியின மக்கள், ஏன்னா அவங்க கிளியரா இருக்காங்க. தொடர்ந்து பாஜக அரசு வந்து இது மாதிரி மத கலவரத்தை உண்டாக்குற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அசாம்லயும் வந்து ஒரு பாஜக தலைவர் பேசுறப்ப அமித்ஷா வந்து சைலண்டா உட்கார்ந்து இருந்தாரு. அவர் அங்க அப்படிதான் முஸ்லிம்களை வந்து வெட்டுவேன், ஆனா இதுக்கு ஏன் நான் அப்படி பேசுறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் அப்படி பேசுறான்னு சொன்னாங்க, அது மாதிரி ஒரு நிகழ்வே அங்க நடக்கல. முஸ்லிம்களை வெட்டுவேன்னு சொல்றப்பயே அமைதியா தான் உட்கார்ந்தாரு அமித்ஷா. இப்ப இங்கேயும் வந்து வந்தேரிகளை வந்து நாங்க விரட்டுவோம்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்ந்து இதே மாதிரி நடந்துட்டு இருக்குமாங்கிறது தெரியல. பழங்குடியினரை பத்தி பேசுற மோடியாகட்டும் அமித்ஷாவாகட்டும், இப்ப மணிப்பூர்ல எவ்வளவு பெரிய ஒரு கலவரம் நடந்துச்சு பழங்குடியினருக்கு எதிராக. அதுல அவங்க என்ன பண்ணாங்க, பாஜக அரசு தான் இருக்காங்க இப்ப ஆட்சியில சென்ட்ரல்ல, அவங்க அதுக்கு ஃபேவர் பண்ணலாமே, இல்ல அதுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு போய் அவங்களுக்கு எதாச்சும் பண்ணலாம், அது இது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வன பாதுகாப்பு சட்டம் இருக்குல்ல, அதை வந்து இவங்க முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை. எல்லா வனங்களையும் பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்காக இருக்கட்டும் மற்றவங்களுக்கு வந்து பட்டா போட்டு வித்துடுறாங்க அந்த இடத்தெல்லாம்.
வனங்களை அழிச்சிட்டு இருக்காங்க. பழங்குடியின மக்களோட ஆதாரமே வனங்கள் தான். அதுவே இவங்க அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு இவங்களுக்கு என்ன வந்து நல்லது பண்ண போறோம், எல்லாம் பண்ண போறோம்னு சொல்றாங்க. அவங்க இதை கேட்டு பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. அதே மாதிரி பழங்குடியின மக்கள்கிட்ட போய் கேட்டப்ப பழங்குடியின மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள்ல ஒருவரான திரௌபதி முர்மு இப்ப குடியரசுத் தலைவரா இருக்காரு இல்லையா, அவங்களும் பாஜக தான். அவங்களே வந்து எங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே பெருசா பண்ணல. அப்படி இருக்கப்ப பாஜக அரசு எங்களுக்கு என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் சொல்லுவாங்க, என்னதான் பண்ணுவாங்க அவங்க, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம்னு நிறைய பழங்குடியின மக்கள் சொல்றாங்க. அதே மாதிரி பாஜக அரசு இந்தியால எங்க பழங்குடியின மக்கள் அதிகமா இருக்காங்களோ அங்கெல்லாம் தோற்கடிக்க தான் பட்டாங்க. மோடி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், அவங்களோட பாஜகவா இருக்கட்டும், அதை வந்து தோற்கடிக்க தான் பார்த்தாங்க. இவங்க தொடர்ந்து மதத்தை வச்சு வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து வெல்லுமாங்கிறது நமக்கு தெரியல. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stay tuned.